கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க முடியாத தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துறேன்.
ஏய், என்னடா பண்ற?
கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை அவர் கொடுக்க கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா ஏசப்பா. அந்த ஜெப உங்க கருத்துல இருக்கிற ஆசீர்வதிங்கப்பா. பேசுவீங்க நல்ல பிதாவின் ஆவியன்னு சொன்னீரப்பா. பிதாவின் ஆவியான பேசும் ஆண்டவரே, பேசும் ஆண்டவரே, பேசுங்கப்பா. வார்த்தையை கொண்டு நீ பேசுவீராக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் தகப்பனே. நான் ஜெபத்தை கேட்டு ஜெயந்தார் ஆசீர்வதி இயேசு நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நம்ம எடுக்க போறது வந்து நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல எடுக்க போறோம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் பதினெட்டாம் வசனம், அதாவது எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல போட்டிருக்கு. ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரித்து சுதந்திரிக்கும்படி அவங்களுடைய அவர்களுடைய களஞ்சியங்கள் எல்லாம் நிரப்புவேன். அவங்க களஞ்சியங்கள்லாம் நிரப்புவேன். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிப்பார்கள். சுதந்திரிக்கும்படி அவர்களுடைய களஞ்சியங்களை தான் என்ன செய்வேன், நிரப்புவேன் வேதம் கூறுகிறது. அவர்களை நீதியின் வழியிலே என்ன செய்வேன், நியாயத்தின் பாதைகளுக்கும் நடத்துகிறேன். தமது கிரியைகளுக்கு முன் பூர்வம் முதல் என்னை தமது வழியிலே ஆதியாக கொண்டிருந்தார் அப்படின்னு வேதத்துல பாக்குறோம். ஐஸ்வர்யம் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இருபதாம் வசனத்துல என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரித்து சுதந்திரிக்கும்படி அவங்களுடைய களஞ்சியங்கள்லாம் நான் நிரம்பு நிரப்புவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. யாருடைய களஞ்சியங்களை கர்த்தர் நிரப்புவார்னு நீங்க சொன்னீங்கன்னா பாத்தீங்கன்னா பதினேழாம் வசனம், எட்டாம் அதிகாரம் பதினேழுல அவர் யாருடைய களஞ்சியத்தை நிரப்புவார் அப்படின்னா போட்டிருக்கு பதினாறாம் வசனத்துல உம் பதினேழு பாருங்க, பதினேழு, ஆஹ் என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்னு ஆண்டு வசனம் கொடுத்துருக்காரு. அதிகாலையில ஆண்டவரை தேடும் போது ஆண்டவர் நம்மளுக்கு வெளிப்படுறாரு. அது மாத்திரம் இல்ல, அவரை தேடுகிற பிள்ளைகள் அதிகாலையில எழும்பி தேடுகிற பிள்ளைகள் மூணு மணி மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் எழும்பி அவர் சமூகத்துல ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு களஞ்சியத்தை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். களஞ்சியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக வேதம் கூறுகிறது. வானம் பூமி ஒளிந்து போனால் என்னுடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போதில்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. பதினெட்டாம் வசனத்துல ஐஸ்வர்யம் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. அந்த அதிகாலையில தேடுகிற பிள்ளைகளுக்கு நிலையான ஆசீர்வாதம், ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நினைச்சாரு அந்த தாராரு. நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. நிலையான பொருள் பரலோக ராஜ்யம், நீதி என்னது உண்மை.
உண்மையாய் என்ன செய்யணும்? ஒரு பிள்ளைய நீதியும் என்னிடத்தில் உண்டு. அப்ப அவரு அதிகாலையில் எழும்பி தேடும் போது நீதியை தருகிறாரு, உண்மையை தருகிறாரு, அந்த பிள்ளைகளை என்ன செய்றாரு? ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு நம்ம வேதத்துல பாக்குறோம். பத்தொன்பதாம் வசனம் என்ன போடுறதுன்னா, பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. அப்ப கர்த்தரை அதிகாலையை தேடும் போது எவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செய்யணும்? சுதந்திரத்து கொள்ளணும். நாட்கள் பொல்லாதவங்களா இருக்கிறதுனால காலத்தை என்ன செஞ்சிடணும்? பிரயோஜனப்படுத்திக்கணும்னு வேதம் கூறுகிறது. அதான் வேதம் கூறுகிறது, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு என்ன செய்ய எழும்பு, கர்த்தரை போன்று ஒண்ணு என்ன செய்வாரா? பிரகாசிக்க பண்ணுவார் அப்படின்னு வேதத்துல பாக்குறோம். அப்போ நம்ம வந்து தூங்குற நம்ம மரித்தோரை விட்டு நம்ம எழும்பி ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது நம்மளை என்ன செய்வார்? ஆண்டவரை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். நீதி சூரியனா இருக்கிறாரு. ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் எனது ஞானம் உள்ளவன் என்று வேதம் கூறுகிறது. அப்போ நான் அதிகாலையிலே தேவ சமூகத்தை என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அதிகாலையே எழும்பி ஜெபிக்கணும். மூணு மணிக்கு எழும்பினாலும் எழும்பலாம். எழும்பி அஞ்சு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு கூட நீங்க படுக்கலாம். அந்த அந்த அதிகாலையில நம்ம ஜெபிக்கிற ஜெபம் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்ம குடும்பத்துக்கு என்ன செய்யுது? கொண்டு வருகிறது. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க அவர் சொல்ற ஆண்டவர், என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இதுல என்னை சிநேகிக்கிற மெய்ப்பொருளை என்ன செய்வாங்களா? சுதந்திரிக்கும்படி அவர்களுடைய களஞ்சியங்களெல்லாம் நான் நிரப்புவேன் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்ப வேண்டுமானால் ஆண்டவரை நம்ம என்ன செய்யணும்? அதிகாலையில நம்ம எழும்பணும். அதிகாலை எழும்பும் போதுதான் என்ன செய்வாரு? அவங்களே நீதி இருபத்தி இருபத்தி ஒண்ணுல அவர்களை நீதியின் வழிகளையும் நியாய பாதைகளுக்குள்ளும் என்ன செய்வாரு? நீதியின் வழியிலே நடத்துறாரு. நியாய நியாய நியாயமான பாதையிலே அவர் என்ன செய்றாரா? நடத்துகிற தேவனா இருக்கிறார். அப்போ உண்மை உத்தமம் வேணும்னா அதிகாலையில எழும்பி ஜெபிக்கும் போது அந்த உண்மையை ஆண்டவர் நமக்கு கொண்டு தருகிறார். அந்த நீதியின் பாதையில நடத்துறதுக்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறாரு. இது எங்கேயும் போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. கையில நம்ம கையில கொடுத்திருக்கிற வேதாகமத்தை தான் இந்த வசனம் போட்டிருக்கு. எட்டாம் அதிகாரத்துல தான் இந்த வசனம் போட்டிருக்கு. அவர் என்ன செய்ய அதிகாலையிலே அவரை தேடணும். தேடும் போது என்ன செய்வாரு? நம்மள அவர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறாரு. என்னை தேடுகிறவர்கள் என்ன என்ன செய்வாங்களா? கண்டடைவார்கள் அப்படின்னு. கர்த்தரை கண்டடைய சமயத்தை அவர் என்ன செய்யுங்க? தேடுகன்னு வேதம் கூறுகிறது. அப்போ கண்டடைக்க தக்க சமயம்னா என்னன்னா அதிகாலை வேளை. நீங்க தேடும் போது ஆண்டவர் வெளிப்படுவார். ஆண்டவர் நம்மளுடைய கண்களை திறப்பார். ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை ஆசீர்வதிப்பார். அவருடைய அவருடைய சமூகத்துல என்ன செய்யணும்? நம்ம அவர் ஆசீர்வாதத்துக்காக கெஞ்சி என்ன செய்யணும்? நிக்கணும். அப்படிங்கும் நம்ம குடும்பத்தை அன்னைக்கு ஃபுல்லா ஆசீர்வதித்து பாதுகாப்பார். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வாதமா அமைத்தும் தருவார். அதனால நீங்க என்ன செய்யுங்க? ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. அவரை பிடித்து கொள்ளும் போது எல்லா ஆசீர்வாதம் நமக்கு என்ன செய்ய வரும். கருத்தை போங்க.
அவர் பத்தொன்பதாம் வசனத்துல பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் வருமானம் தான் நல்லது. அதனால வந்து அவரு அதிகாலையே தேடுகிறவங்க வந்து யார்ட்டையும் கையேந்த வேண்டிய சூழ்நிலை கிடையாது. கர்த்தர் எல்லாத்தையும் சந்திப்பார், எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அதிகாலையிலேயே ஆண்டவர் நினைச்சீங்க தேடுங்க. அதிகாலையில ஆண்டவரை தேடும் போது நம்ம களஞ்சியங்களை அவர் என்ன செய்றாரா நிரப்புவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்ம களஞ்சியங்கள் நிரம்ப வேண்டும் என்றால் அதிகாலையிலேயே கர்த்தரை நினைச்சீங்க நோக்கி பாருங்க, அவரை தேடுங்க. அவரை தேடும் போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்து பல மடங்கு உயர்த்துகிற தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நீங்க என்ன செய்யுங்க, பிடித்து கொண்டு அவருக்கு உண்மையா இருங்க. நீதியின் பாதையில் அவர் நடத்துவார். நீதியின் பாதையில நம்ம நடத்தும் போது அவர் கையில என்ன செய்யுங்க, நம்மளை ஒப்பு கொடுப்போம். அவர்களுக்கு நம்ம களஞ்சியத்துல அவர் என்ன செய்வாரா, நிரப்புகிற தேவனா இருக்கிறார். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை என்ன செய்வாங்களா சுதந்திரிக்கும்படி அவங்களுடைய களஞ்சியங்கள் எல்லாம் நான் நிரப்புன்னு சொல்லியிருக்காரு. நம்ம களஞ்சியங்கள் நிரம்ப வேண்டுமென்னா அதிகாலையிலேயே ஆண்டவரை தேடுங்க. அதிகாலையிலேயே ஆண்டவரை தேடும் போது அவர் சொன்னாரு, கர்த்தரை தேடுங்க, அப்போது நீங்க பிழைப்பீர்கள் அப்படின்னு வசனம் இருக்குது. கர்த்தரை தேடணும், அப்பதான் பிழைக்க முடியும். நம்ம மாம்சம் விரும்பினபடி செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா ஒண்ணும் செய்யவே என்ன செய்ய முடியாது. ஆனா தேவ பிள்ளைகளாகிய நம்ம தேவ சத்தத்துக்கும் தேவ சித்தத்துக்கும் ஒப்பு கொடுத்து ஆண்டுக்கு பயப்படுற பயத்தோடு நம்ம என்ன செய்யணும், எழும்பணும். நம்ம ஆண்டுக்கு பயப்படுற பயம் இல்லாதபடி மனம் போல போக்குல ஒரு குரங்கு போல காணப்பட்டா கடைசி பின் முடிவு வந்து பயங்கரமா இருக்கும். ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவருக்கு என்ன செய்யுங்க, முழுமையா ஒப்புக்கிட்டுங்க. ஆண்டவருக்கு பயந்து நடங்க, அவர் அதிகாலையிலே தேடுங்க. அப்புறம் நம்ம களஞ்சியங்களெல்லாம் அவர் ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தந்து கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, முழுவதும் சாமத்தை சோத்ரி. ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.